கீ செயின்ல பேமெண்டா? வேற லெவல்.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
ஃபஸ்ட்டு பேசக்கூடிய டாபிக் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உயிர் தானே. அப்போ உயிரை பற்றி தான் நமக்கு பேசணும். உயிரை பற்றி யார் பேச முடியும்? உயிரை பாதுகாப்பவர்கள் தான். நம்ம என்ன ஒரு மோசமான நிலையில் போனால் கூட நம்ம காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்புகிறாங்களே, அந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் பேசினால் தானே சரியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ஜரி நடக்கிறதுனா நமக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நம்ம அப்படியே மயக்க நிலையிலேயே வச்சு நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அது மயக்கவியல் துறையை சார்ந்தவர்கள் தான். அந்த வகையில் மயக்கவியல் துறையில் தலைமை பொறுப்பில் இருக்கும் Dr Balavenkata subramanian அவர்கள் உயிர் பற்றி பேச இருக்கின்றார். அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் கோவையின் பெருமை மிகு மனிதர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் சொசைட்டி ஆஃப் அனஸ்தீசியாலஜி அதில் வந்து நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதாவது நார்த் இந்தியாவில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இல்லை சவுத்லேயே எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ பெரிய காம்படிஷன் இருந்திருக்கும், இல்லை சென்னையை சேர்ந்தவங்க இல்லை மும்பையை சேர்ந்தவங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அதை எல்லாம் தாண்டி இந்த கங்கா மருத்துவமனையின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கார்னா அது கோவைக்கு கிடைத்த பெருமை. அது டாக்டருக்கு கிடைச்ச பெருமைங்கிறத விட கோவைக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்டவர் இல்லைம்மா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், 4 சர்ஜரி இருக்குது அப்படின்னு சொல்லாமல், இல்லை இல்லை கோடிக்கணக்கானவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறிக்கொண்டு, அது மட்டும் இல்லை இந்த கண்டென்ட்லாம் இப்படி வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு அலட்சியம் வேண்டாமேங்கிறதுக்கு அவர் தான் உதாரணம். எதை பற்றியும் அலட்சியப்படுத்தலை, நான் இந்த கருத்துக்களை கூற இருக்கேன் சரியாக இருக்குமா அப்படின்னு அவ்வளோ பெரிய டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் பெருமை கொள்ளும் Dr Balavenkata subramanian அவர்கள் முதன் முதலில் அலட்சியம் வேண்டாமே உயிரில் என்பதை பற்றி பேச வருகின்றார்.
உயிர் கொங்கு மண்டலத்தின் உயிர் கோவை மாநகரம். இந்த அருமையான கோவை மாநகரத்தில் எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப புதுசுங்க. கோவையில் நடக்கிற கல்யாண மாலையில் நீங்கள் தான் பேசணும், உயிரை பற்றி பேசணும், அலட்சியம் வேண்டாமேன்னு தலைப்பில் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ராஜா சார்கிட்ட கேட்டேன், நான் அகடமிக் டாக்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பேசினதே இல்லை. இல்லை டாக்டர் வாங்க, இது புது விளையாட்டு அரங்கம், புது பிளே கிரவுண்டு, விளையாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அது சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், நீங்கள் தாங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னு சொன்னார். அப்புறம் எனக்கு உடனே கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஞாபகம் வந்துச்சு. அவர் உள்ளே நுழையும் போது அவர்கிட்ட கேட்டேன், சார் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இந்தியாவுக்கு ஓப்பன் பண்ணும்போது உள்ளே போகும்போது ஒரே விசிலும் கைத்தட்டலுமா இருக்கும், எனக்கும் அது கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன்.
கவலையே படாதீங்க, கிடைக்க வச்சிடுறேன்னு சொன்னார். அது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஒய்ஃப் கிட்ட கேட்டால், இந்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் உள்ளே நுழைஞ்சதுமே 4 6ன்னு அடிச்சுட்டே இருப்பார். பட் ஒரு ஒரு தடவையும் மேலே சூரியனை பார்த்துட்டு அடுத்த பால் அப்புறம் தான் பார்ப்பார். எவ்வளோ பேர் அது பார்த்துருக்கீங்க? ஒரு ஒரு பாலுக்கும் மேலே பார்ப்பார். அப்புறம் நான் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், நம்ம இது சாயங்காலம் நடக்குது, எங்கே போய் பார்க்கறதுன்னு. அவங்க சொன்னாங்க, கவலையப்படாதீங்க, இது சன் டிவி ஆச்சே அப்படின்னாங்க. மேடம், நீங்கள் இந்த கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த தலைப்பில் ஊர் கொடுத்துருக்கீங்க. ராஜா சார் சொன்னார், கோயம்புத்தூரில் ஒரு வீடு கட்டணுன்னு தானே எனக்கு ரொம்ப ஆசை, அந்த அளவுக்கு எனக்கு காசு சேரலன்னு சொன்னார். அப்போ அவரே சொல்கிறார், இதுதான் சிறந்த ஊருன்னு சொல்கிறாரு. பாரதி பாஸ்கர் மேடம் உறக்கத்தை பற்றி பேசுகிறாங்க. கரண்ட் இல்லாமல் தூங்கக்கூடிய ஒரே ஊர் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தாங்க. ஜெயந்தஸ்ரீ மேடம் உறவை பற்றி பேசுகிறாங்க. கோயம்புத்தூருடைய பாஷை, வாங்க போங்க, திட்டும்போது கூட ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அது அந்த இங்கே வந்ததுனால உறவுகளை மேம்படுத்தும். நம்ம சிவராமன் சார் வந்து உணவை பற்றி பேசுகிறாரு. கோயம்புத்தூரில் கிடைக்கிற மாதிரி அருமையான உணவு எந்த சிட்டிலையும் கிடைக்காது இப்போது. அதனால தான் சாட்டர்டே சண்டே யாருமே சமைக்கிறதில்லை இப்போ. ஸோ ஊர், உணவு, உடை, உறவு எல்லாத்துக்கும் பொதுவானது கோவை மாநகரம். அதனால் நீங்கள் 25 வருஷத்துக்கு இங்கே கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜா சார்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க, இதான் ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறேன், எனக்கு எப்படி பேசுறதுன்னு தெரியாது அப்படின்னாரு. நீங்கள் என்ன மாதிரி ஒரு அரைக்கை ஷர்ட் போட்டுக்கோங்கன்னு சொன்னார். அதனால நான் இது மாதிரி ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஒரு அரைக்கை ஷர்ட் போட்டுட்டேன். அப்புறம் ரொம்பலாம் பயந்துக்காதீங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவரோட பேசுகிற மாதிரி சாதாரணமாக பேசுங்கன்னாரு. நான் அது உடனே தலையாட்டினேன். அப்புறம் தான் யோசித்தேன், பக்கத்து வீட்டில் இருக்கிறவரோட பேசி எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அது அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப, உயிரை காக்கக்கூடிய தன்மை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவருக்கு தான் இருக்குது. ஒரு எமர்ஜென்சினா அவர்கிட்ட தான் நம்ம போய் கேட்க முடியும். அதனால் சார் நீங்கள் சொன்ன விஷயத்தினால இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் சார், பக்கத்து வீட்டில எல்லாம் பேசி உறவு கொண்டாடணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டேன் நான். ஏன்னா அது உயிரை காக்கும்.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
மயக்கவியல் துறை என்பது மருத்துவத்துறையில் மிகவும் முக்கியமான துறை. பல உயிர்களை உயிருடன் காப்பது இந்த மயக்கவியல் துறை. லிவர் சுத்தமாக கெட்டு போச்சுன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுன்னா அதுக்கு புது வகையான மயக்கவியல் கொடுக்கறது இப்போது வந்திருக்கு. அதே மாதிரி இருதயத்தை மாற்றுறது, நுரையீரலை மாற்றுறது, கல்லீரலை மாற்றி அப்புறம் சிறுகுடலை மாற்றுறது எல்லாமே இப்போ மாற்ற முடியும். எல்லாம் பழுதடைஞ்சதுக்கப்புறம் மாற்றணும்னா அவ்வளோ கிரிட்டிக்கலாக இருப்பாங்க. ஸோ அப்போ அதில் வந்து மயக்கவியல் துறையில் நடந்த ஒரு ரெவல்யூஷன்னால தான் இதெல்லாம் செய்ய முடியுது.
அது வந்து செய்யணும்னா மயக்கவியல் துறையை அவங்க எங்கள் துறையாக எடுத்ததுக்கு வந்து அலட்சியம்ங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பேஷண்ட்டோட பிபி எப்படி இருக்குது, பல்ஸ் எப்படி இருக்குது, ஆக்சிஜன் லெவல் எப்படி இருக்குது, எவ்வளோ ரத்தப்போக்கு இருக்குது, லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டெல்லாம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஆகும். ஒரு ஒரு செகண்டும் அதை பார்த்து அதை உயிரோடு திருப்பி கொண்டு வர வேண்டியது மயக்கவியல் துறையோடையது. ஆனால் இதையெல்லாம் நினச்சி நம்ம வந்து ஐயோ ரொம்ப டயர்டாயிடும், ஐயோ இந்த மயக்கவியல் துறை ஏன் எடுத்தோம், 8 மணி நேரம் 10 மணி நேரம் இப்படி இருக்கணும் அப்படின்னு எப்போ மனசுக்கு தோணுதோ அப்போ உடனே நாங்கள்லாம் வந்து இந்திய இராணுவத்தை தாங்க நினச்சிப்போம். இந்திய இராணுவம் இல்லைன்னா நம்ம ஊரில் நல்ல உறக்கத்துடன் உடைமைகளை உண்டாக்கி உறவு கொண்டாடும் நமக்கு யாருக்குமே இருக்காதுங்க. ஸோ அதனால் அவங்க செய்கிற வேலையில் நம்ம செய்கிற வேலை ஒன்றுமே கிடையாது. எப்போ நம்ம கஷ்டமான நாள்னு என்றைக்கு நினைக்கிறோமோ அன்றைக்கி இந்திய இராணுவத்தை பற்றி, இராணுவ வீரரை பற்றி நினச்சிட்டா போதும், நம்ம செய்கிறது ஒன்றுமே இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்து கங்கா மருத்துவமனையில் இருக்கேன், ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல். அது டெய்லி ஃப்ராக்சர்ஸு. அதில் 80 வயசு 90 வயசு ஆனப்புறம் thanks to the development in medicine 80 90 100ங்கிறது இப்போ சர்வ சாதாரணமாயிடுச்சு. 70 வயசில் ஒருத்தர் அடிபட்டு வந்தேன்னா 70 வயசு தான் ஆச்சு, சின்ன வயசு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நம்ம முன்னேறிட்டோம் இது. பட் இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இத்தனை வருஷமாக நீங்கள் எல்லாரும் நம்ம உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புன்னு எதை நினைப்பீங்க? ஹார்ட். சில பேர் நினைப்பாங்க பிரெயின், லங்ஸ், அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். உலகத்தில் புதுசாக ஒரு ஐடியா இப்போ வந்திருக்கு. ஹார்ட்டு, லங்கு, பிரெயின் இது எல்லாத்த விட ஒரு மனிதனுக்கு முக்கியமானது அவனுடைய தசைகளும் எலும்பும் தான். என்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு பாதிப்பு வருதோ அன்றைக்கே உயிர் போயிடுச்சு. என்னைக்கு you are depend on மற்றவங்களை நடக்க முடியாமல் ஸ்டேஜுக்கு போனான்னா அது ப்ராப்ளம். சார்கோபீனியா கூகுள் பண்ணி பாருங்க. சார்கோபீனியானா மசில் வேஸ்ட் ஆகிறது, ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிறது எலும்பு சுத்தமாக சாஃப்ட் பட்டர் மாதிரி ஆகிடும், அந்த கடினமான எலும்பு சாஃப்ட் ஆகிடும். ஏன் இது சொல்ல வரேன்னா, 30 வயசுலேயும் 40 வயசுலேயும் நம்ம உடம்பை எப்படி வச்சுக்கிறோமோ it reflects on 70 and 80 years. அதனால் இந்த தசைகளை தளர்ச்சியாக விடாதீங்க. அப்புறம் எலும்பு சக்தி வாய்ந்த இருக்கணும்னா சன்லைட் வேணும். ஸோ 20-30 வயசுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறதும் வெளியில் போய் நின்று சன்பாத் எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். சார்கோபீனியாவும் ஆஸ்டியோபொரோசிஸும் இல்லைன்னா உங்களுடைய ஹார்ட்டு, லங்கு எல்லாமே சிறப்பாக வேலை செய்யும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்னா, வாக்கிங் போகிறது, சன்பாத் எடுக்கிறது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் எக்ஸசைஸ், இவ்வளோ தூரம் சன்லைட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தானே இந்த ஹார்ட்டு லங்கு ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். கடைசி நாள் மட்டும் நடந்து சாகணுங்கிற மன உறுதியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஹார்ட்டு லங்கு எப்போவுமே இளமையாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான செய்தி, அலட்சியப்படுத்த வேண்டாம். சின்ன வயசில் அலட்சியப்படுத்தினா பின்னாடி பெரிய ப்ராப்ளம் தரும். இந்தியாவில் இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம், இந்த சர்ஜரிக்கு வரவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம், கசக்கும் ஒரே இனிப்பு சக்கரவியாதி தாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி 500 600ன்னு வச்சுக்கிட்டா நான் ரொம்ப பெரியவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் சுகர் டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம் சதமே அடிக்கக்கூடாதுங்க, 90லேயே வச்சுக்கணும். 90ல் வச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமைஞ்சிரும். அதனால் டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு தயவு செஞ்சு அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா டயபெட்டிஸுங்கிறது ஒரு ஒரு ஆர்கன் எல்லா இரத்த குழாயும் சின்னது பண்ணி எல்லா ஆர்கன்ஸுக்கும் போகிற ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணிடும். ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் அதுவும் வந்து 2 சதத்துக்கு போகவே கூடாதுங்க. 100லேருந்து 140க்குள்ளே வச்சுக்கலாம் சிஸ்டாலிக். ஸோ இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம், அதிகமாக இந்தியாவில் பார்க்கக்கூடியது, அலட்சியப்படுத்த வேண்டாம். நீங்கள் 40 வயசை தாண்டினா அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சுகரும் பிபியும் செக் பண்ணிடணும். இது வந்து உங்களுக்கு நிஜமாக பல ஆண்டுகள் வாழ்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது வழிவகுக்கும். அடுத்தது நான் முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்குது. இறைவன் அவ்வளோ அழகான உறுப்புகளை நம்ம தந்திருக்காங்க. நாங்கள் இந்த அனஸ்தீசியா கொடுக்கும்போது முதல்ல ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது பார்த்தா percentage of smoking and drinking ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நுரையீரலையும் கல்லீரலையும் காலி பண்ணக்கூடிய ரெண்டு. 60 வயசில் ஆக்சிஜனோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஸ்மோக் பண்ணலாம். 50 வயசுக்கு மேலே எண்ணெயே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் மெசேஜ். இந்த ரெண்டையும் உங்கள் அகராதியிலிருந்து எடுத்துட்டால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai ரொம்ப சிறப்பாக சேவை செஞ்சிட்ருக்கு. நிறையா அம்மா அப்பா இங்கே இருப்பீங்க. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கல்யாணம் ஆகிறது ரொம்ப முக்கியம். கல்யாணம் ஆனதும் அடுத்தது அம்மா அப்பாவுக்கு என்ன தோணுது? தாத்தா பாட்டி ஆகணும் அப்படிங்கிறது. இந்திய பண்பாடு மேற்கத்திய பண்பாடுக்கு மாறி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம.
அதனால் கல்யாணம் பண்ணுற வயசை தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். ஃபர்டிலிட்டிங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்கு எது வழிவகுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஒரு விமனுக்கு 25-26 வயது தான் சிறந்த வயது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு. ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் இந்தியாவில் கம்மியாயிடும். எல்லாரும் 23 வயசு 24 வயசில் கல்யாணம் பண்ணிட்டு 25 26 குழந்தை. Indian current statistic shows fertility rate at its best when they are 25 to 26. அதனால் உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் எவ்வளோதான் நான் செட்டில் ஆன அப்புறம் தான் பண்ணுவேன், பிஹெச்டி முடிச்சுட்டு தான் பண்ணுவேன், இது அப்படியெல்லாம் சொன்னாலும் வாழ்க்கை நல்லா அமையணுன்னா, ஆரோக்கியமாக இருக்கணும்னா குழந்தைகள் வேணும். அவங்க ஒரு புது உயிரோட்டத்தை கொண்டு வருவாங்க வீட்டுக்குள்ளே. ஸோ அதை நடக்கணுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ண வைக்கணும். 30 வயசு மேலே போகும்போது ஃபர்டிலிட்டி ரேட் ரொம்ப கம்மியாயிடுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறுதியாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, கடவுள் கொடுத்த படைப்புகளில் மிக சிறந்த படைப்பு மனித படைப்பு. இப்போ நான் இது சொல்லும்போது மைக்ரோ செகண்ட் தான் இங்கிருந்து உங்கள் காதுக்குள்ளே போய் அங்கிருந்து நர்வஸ் சிஸ்டம் வழியாக போய் பிரெயினுக்கு போய் பிரெயினுக்கு சொல்லி இது ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி அந்த பிரெயின் திருப்பியும் மெசேஜ் அனுப்பிச்சு கைத்தட்ட வைக்குது. மில்லி செகண்ட்ஸ் தான் இது. எவ்வளவுதான் ஆர்டிஃபிஷியல் வந்தால், இன்டெலிஜென்ஸ் வந்தாலும், எவ்வளோதான் ரொபாட்டிக்ஸ் வந்தாலும், இதை எந்த ரொபாட்டிக்னாலையும் இதை அசைக்கவே முடியாது. மனித உயிரும் உடலும் போல எந்த ஒரு கிரியேஷனும் இது மட்டும் கடவுள் பண்ணதில்லை. இவ்வளோ கொடுத்த இந்த கிரியேஷன் கடவுள் நமக்கு கொடுத்ததை வந்து நம்ம நாட்டுக்காக தியாகம் செய்ய வேணும். ஆர்மி சோல்ஜர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்ம இந்திய நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்ற அலட்சியப்படுத்தாமல் லட்சியத்துடன் Kalyanamalai யை போல எந்த தொழிலை செஞ்சாலும் அதில் சிறப்பாக இருக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்துல் கலாம் அவர்கள் எங்கள் கங்கா மருத்துவமனைக்கு வந்திருந்தார். அப்போது அவர் சொன்னார், இந்தியா வல்லரசு நாடாக 2020 மாறணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் ஆமாம் ஆமான்னு ஒரே கைத்தட்டல் இது. அப்புறம் ஒவ்வொருத்தரையாக கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் சொன்னாங்க, நான் ரூரல் ஏரியாவில் போய் சர்வ் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன். அவர் எந்த பதிலுக்கும் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. கடைசியில் அவர் சொன்னார், நீ இன்ஜினியராக இருந்தால் உலகத்தில் தலை சிறந்த இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கணும், டாக்டராக இருந்தால் நீ தலை சிறந்த டாக்டராக இருக்கணும்னு நினைக்கணும், ஆர்கிடெக்டாக இருந்தால் தலை சிறந்த ஆர்கிடெக்டாக இருக்கணும்னு நினைக்கணும். ஒவ்வொருவரும் அவர் செய்யும் தொழிலை தலை சிறந்த தொழிலாக உலக அளவில் எடுத்து சென்றோமானால் இந்தியா வலிமையான நாடாக மாறும். அதனால் அலட்சியப்படுத்தாமல் ஒரு அருமையான பவர்ஃபுல் உடம்ப, இந்த உடம்புல தான் உயிர் குடியிருக்கு. நம்ம உயிர் குடியிருக்கும் வீட்டை அழகாக வச்சுட்டு ஒரு வலிமையான உடம்பும் திறமான மனதுடனும் எதையும் அலட்சியப்படுத்தாமல் லட்சிய நோக்கோடு கல்யாண மாலையைப் போல தினம் தினம் சேவை செய்து இங்குள்ள அனைவரும் ஒரு மகத்தான வாழ்க்கையை வாழ்ந்து லெஜெண்டரி லைஃப்னு சொல்வோம். லெஜெண்டரி லைஃபோட எக்ஸாம்பிள் என்னென்னா, இருக்கும்போதோட இல்லாமல் நம்ம இறந்து போகும்போது பார்க்க வரவங்கெல்லாம் ஐயோ இவர்னால எவ்வளோ எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் அவ்வளோ ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய வாழ்க்கை நாம் அனைவரும் வாழ வேண்டும். உங்கள் kalyanamalai இன்னும் பல பல வருடங்கள் பல பல உயிர்களை இவ்வுலகுக்கு கொடுத்து இவ்வுலகத்தை நல்ல உலகமாக மாற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி டாக்டர். பொதுவாக நம்ம எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வைப்போம், டாக்டர்ஸ் எழுதினாலும் புரியாது, பேசினாலும் புரியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்மை புரிய வைத்து, நான் கூட இப்போ நினச்சிட்டேன், ஐயோ இன்னைக்கு காலம்பரை பார்க்கும்போது கூட 110 இருந்தது, நம்ம போய் 90 ஆக்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அந்த வகையில் எல்லாரையும் கனெக்ட் பண்ண வச்சார். தண்ணி அடிக்கிறவங்க என்ன யோசிப்பாங்க, ஐயோ கொஞ்சம் ஒரு 2 நாளாக தான் அடிக்காமல் இருக்கணும்பா அப்படின்னு யோசிப்பாங்க. பிபி இருக்கிறவங்க யோசிப்பாங்க, சுகர் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, இல்லாதவர்கள் நம்முடைய உடம்பை இப்படியே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று யோசிப்பார்கள். அப்படி எளிமையாக இயல்பாக எல்லோர் மனதிலும் போய் சென்று சேரும்படி பேசிய டாக்டருக்கு kalyanamalai சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை உங்கள் மிகப்பெரிய கரவொலியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.